நீங்கள் எடுத்துங்க, இப்போ ஒரு லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கிக்கிங்க, ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிக்கிங்க. இப்போ இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன் கல்யாணம் நடந்துச்சு. அந்த டைமில் மூவாயிரம் ரூபா இருந்துச்சு பவுன், அவ்வளோதான் இருந்துச்சு.
நாலாயிரம் ரூபா.
இல்ல, அது மட்டும் இல்லாம
நாலாயிரம் நாலாயிரம் ரூபா இருந்துச்சுங்க பவுன். ஒரு கணக்கு சொல்கிறேன் இருங்க.
நாங்க வாங்கும்போது அவ்வளோதான் இருந்துச்சு.
நாலாயிரம் ரூபா இருந்துச்சு பவுனு. திடீர்னு ஒரு வருஷத்தில் எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஆச்சு. அப்போ கணக்கு போட்டு பாருங்க, ஒரு லட்சம் வாங்கியிருந்தா இருபத்தி ரெண்டு பவுன் அப்போ வந்திருக்கும். ஒரு லட்சம் வாங்கியிருந்தா கடன் இருபத்தி ரெண்டு பவுன் தங்கம் வந்திருக்கும். அடுத்த வருஷமே அந்த ஒரு லட்ச ரூபாய் பேப்பராக இருந்தாங்க, இந்த ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? அதில் வெறும் பதினோரு பவுன் வரும். எவ்வளோ பெரிய அவனுக்கு இழப்பு, புரியுதா இல்லையா? இதுதான் வட்டி. இப்போ இந்த இழப்பு கரன்சி மூலமாக நடக்குதா இல்லையா? இப்போ குகைவாசிகள் தூங்குன மாதிரி நாம் போய் கரன்சி எடுத்துகிட்டு போய் தூங்குனா இப்போதான் ஆலிம்களுக்கு இந்த செக்ஷன் சொன்னால் புரியுது. ஐயா குகைவாசிகள் போனாங்க, முந்நூறு வருஷம் தூங்குனாங்க, திருப்பி அந்த காசோட வந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு முந்நூறு வருஷம் போய் தூங்குனா அந்த காசு எதுக்காவது ஆகுமாங்கிறேன்.
மூணு வருஷத்துல படுக்கையில தூங்கி இருந்தா
அது விடுங்க, இப்போ எங்கள் வீட்லேயே பழைய ஐநூறுரூவா நோட்டு ஒன்று இருக்குது, அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேபாளில் வேணால் வாங்குறாங்களாமா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழுல சவுதியில இருக்கும்போது அன்னைக்கு ரூபாய் ஒரு ரியாலுக்கு பத்து ரூபாய் இருபது பைசா.
ஆமாம்
இன்னைக்கு அது இருபது ரூபா வந்துச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு ஒரு வருஷத்துல நான் கடன் அடைக்கணும், இன்னைக்கு ஆறு மாசத்துக்கு நான் கடன் அடைக்கணும்.
அதான் சொல்கிறேங்க. ஈரானு அமெரிக்காவுக்கு சுயஞ்சப்பம் போடும்போது ரெண்டாயிரம் ரியாலு ஒரு டாலர் ஈக்குவல் டு ஒரு டாலர். இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரியால் ஈக்குவல் டு ஒரு டாலர்.
டேய், இங்க பாரு, ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா இங்கே இருக்கு. இவர் இவர் ஆயிரம் ரூபா இல்லை, பேப்பர், ரெட் கலர் பேப்பர், அவ்வளோதான். அதான் விஷயம் பாருங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் அந்த நாடு என்ன அப்படி போச்சு? இந்த ஜிடிபிங்கிற புருடா, இதெல்லாம் நிறைய புருடா இருக்கு. ஜிடிபி புருடா விடுவாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டான், டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு விட்டான். எவனுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன வேலைன்னே தெரியல, குழம்பி போய் சுத்திட்டு இருக்கிறான். ஜிடிபி வந்து எப்படி ஒரே நாள்ல இந்த பக்கத்து பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா ஜிடிபி வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு இருந்துச்சான். மூணு ரெண்டு மாசத்துல இம்ரான்கான் உட்காந்தாங்க ரெண்டு புள்ளி நாலாம்.
அது எப்படி போடுறாங்கன்னா, ஜிடிபி வந்து நம்ம நாடுனா வெளிநாட்டுல இருந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க, அதை வச்சு நம்ம நாடோட பொருளாதாரம் அப்படின்னு நம்ம முடியாது.
அதுதான் சொல்றேன், பொருளாதாரத்தை அவன் சொல்றான் அஞ்சு புள்ளி நாலு இருந்துச்சான், இம்ரான்கானுங்கிற ஆட்சியாளர் உட்காந்தவொடனே ரெண்டு புள்ளி நாலாம்.
அதே ஃப்ராடுத்தனம்.
ஏன்னா அதான் சொல்றேன், ஒரு நாடு திவாலா போனா கூட இப்படி இறங்காதாம். ஒரு நாடு இவ்வளோ பெரிய ஜிடிபி சரிவு வரணும் அப்படின்னா திவாலா போச்சுன்னா கூட வராது அப்படிங்கிறான்.
அமெரிக்கா ஈரானை அடிச்சதில்ல.
இப்போ இந்த ஜிடிபி விடுறது இவங்க எதுக்குன்னா, எந்த ஆட்சியாளர் இவங்க உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஆட்சியாளருக்கு சிறப்பெல்லாம் கொடுப்பாங்க. இந்த ஜிடிபியில் இவர் சூப்பரு, இவருடைய நிர்வாகம் சூப்பரு, இவர் அது சூப்பர், இது சூப்பர், அது சூப்பர்மா. இருக்கையில் ரொம்ப கொம்பு சீவி விடப்பட்ட ஆட்சியாளர் யாரு நமக்கு தமிழ்நாட்டில்? எம்ஜிஆர். எம்ஜிஆரை வச்சு தான் இயற்கை வளங்கள் எல்லாமே சுரண்டியிருக்காங்க.
எம்ஜிஆர் பீரியடில் தான் இயற்கை வளங்கள் நமக்கு நம்மளை போண்டி ஆகிற எல்லா ஒப்பந்தங்களும் அந்த நேரத்தில் தான் கையெழுத்து போடப்பட்டிருக்கு. இந்த இந்த பசுமை புரட்சி, அந்த கந்த என்ன இந்த ஜெர்சி மாடுகள் உள்ளே விட்டது, அது எல்லாமே அந்த பண்ணது நிறைய ஃபித்னாக்களை அவன் தான் பண்ணியிருக்கான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு லேபிள் ஃபுல்லு. இன்னி இந்த முட்டை நான் தான் இருந்தாலும் எம்ஜிஆர் மாதிரி வர முடியாதுப்பா அப்படிங்கிறான். என்னடா பண்ணார்? சத்துணவில் முட்டை போட்டாருங்க. கோழி இவெல்லாம் என்ன போய் பாருங்க, கோழி முட்டை போடுறது விட்டை போடுறதுலேயே அவன் இருக்கிறான். இப்படியே இவ்வளோதான் இவனுக்கு அறிவு. அதாங்க மக்கள் எப்பயுமே பாமரனாக இருப்போம். ஸ்டேரிங் பிடிக்கிறவன் நேர்மையானவனாக இருக்கணும், நெஞ்சில் மஞ்சா சோறு இருக்கிறவனா இருக்கணும். அதான் மேட்டர். இந்த சிஸ்டம் வந்து எவ்வளோ பெருசாக இன்றைக்கி போயிடுச்சு பாருங்க. இன்றைக்கி நீங்கள் நினச்சி பாருங்கள், மகாதீர் முகமது இன்றைக்கி வந்து நல்லவர் அந்த ஆள். அவர் வச்சு தான் இம்ரான் ஹுசேன் அந்த புக்கை வெளியிடுறாரு. தீனார் திர்ஹம்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வெளியிடுறாரு. அதில் மகாதீர் முகமதை வச்சு சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஆட்சியாளர்லாம் என் பேச்சு கேட்குற ஒரே ஆள் இவர் ஒரு ஆள் தான், அவர் ஒரு ஆள் தான் கொஞ்சமாக சொல்லி கேட்குற புரிஞ்சுக்கிறாரு. இப்போ கூட்டா இது பண்ணியிருக்காங்களா மலேசிய பிரதமர், ஆமாம் மலேசிய பிரதமர் இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டாக வந்து இதை பண்ணுறாரு, இந்த தங்கம் வந்து மறுபடியும் நான் ட்ரேடிங் கொண்டு வர போகிறேன், ஃபாரின் இது வந்து பண்ண போகிறேன் அப்படின்னாரு. அதை பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பண்ட மாற்று முறையில் வந்து பொருட்களை வாங்க போகிறேன், டாலரில் டிரான்சாக்ஷன் பண்ணலைங்கிறார். இப்போ என்ன அர்த்தம்னா கூடிய விரைவில் அவர் கபர்சன் போக போகிறான்னு அர்த்தம். ஏன்னா இதுக்கு முன்னாடி லிஸ்ட் இருக்குல்ல பெருசாக, ஆப்ரஹாம் லிங்கன்லேருந்து சதாம் ஹுசேன்லேருந்து கடாஃபிலேருந்து இவங்க அப்புறம் யார் இந்த ஜான் ஜான் எஃப் கென்னடியிலிருந்து இவங்க எல்லாருக்குமே அங்கே தான் அனுப்பி விட்டாங்க. இவங்க இவங்க இது சொன்னால் இவ இவரோட பெரிய தீவிரவாதி இன்றைக்கி யாருமே கிடையாது. அதுக்கு அதோட பெரிய இவர் தீவிரவாதத்தில் இருக்காருங்கிறது இன்னொரு அத்தாரிட்டி இருக்குல்ல, ஜாகிர் நாயக் அங்கே இருக்கார்ல, உலகத்தில் தேடப்பட்ட ஒரு கொடூர தீவிரவாதி வேற அவர் அடைக்கலம் கொடுத்துருக்காரு. அப்போது அந்த தீவிரவாதி இந்த தீவிரவாதி டியூன் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. அப்போ இதுதான் விஷயம். பெறா கரண்ட்டில் இவர் கை வச்சிட்டார். இப்போ அதான் சொல்கிறேன், இன்னைக்கு உலகம் வேற ஒரு இடத்துக்கு போய் போயிட்டுருக்கு, புரியுங்களா? அது போய்கிட்டே தான் இருக்குது. அது ரொம்ப சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஜர்க்கு, அதாவது பூகம்பம் எதிர்பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னு தெரியல. அல்லாஹ் அறிஞ்சவன், நல்லா பாதுகாக்கட்டும். ஏதோ அவர் கடைசி காலம், அவர் தொண்ணூறு வயசு ஆயிருச்சு. நம்ம என்ன பண்ணுறது, இதுதான் கல்வியை வந்து பரப்பணும், இதுதான் வேலை. இது மக்களுக்கு நம்ம தெரியுமில்ல, இந்த நாலேஜ் கொடுக்குறது. இதுக்கு பேர் தான் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வாருங்கிறாங்க. இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வார், இது பொய்களுடைய காலகட்டம். அல்லாஹ் சொல்கிறான், பொய்கள் மேலே உண்மைகளை வீசுங்க, பொய்யை நொறுக்குங்க அப்படிங்கிறான். அதான் நல்லா, உண்மையை பொய்யின் மீது வீசுகிறோம், அது நொறுக்குகிறது பொய்யை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். வகுல் ஜா ஹக்க வசாக்குல். அது கொண்டு ஒரு விவாத நிகழ்ச்சியாக பேசி அவனை பிடிச்சி நோண்டிட்டு இருப்போம். இதுதான் இல்லை, இதுதான் மேட்ரு நமக்கு. அப்போது இவன் இந்த கரன்சியோடைய ஹக்கீக்கத் என்ன, உண்மை, அதை பேசுங்க. அப்போ இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாவுடைய உண்மை என்ன இருக்குது, அதை பேசுங்க. இதை மக்கள் கொண்டு போய் சேர்த்தணும், இதுதான் வேலை. இதுக்கு வடிவம் நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு வடிவம் செட் ஆயிருக்கா, நான் யூடியூப் ஒன்று கிடச்சது, இது இது ஒரு சோர்ஸாக பயன்படுத்துகிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெட்டீரியலை பயன்படுத்துங்க. உங்கள் ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருக்கீங்களா, அதில் பயன்படுத்துங்க. வாட்ஸ்அப்பில் ஆக்டிவாக இருக்கீங்களா, அதில் பயன்படுத்துங்க. இல்லை தனிநபரை சந்திச்சு தான் உங்களால் அல்லாட்ட குற்றம் பிடிக்காத அளவுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச வேலையை செய்யும். ஜெயிக்கலாம் முடியாது, அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். செஞ்சிருவியா அப்படிம்பாங்க, செய்ய முடியாதுன்னு தான். ஆனால் செஞ்சோம் அல்ல அப்படின்னு சொல்லி அல்லாட்ட சொல்ல போகிறோம், அவ்வளோதான். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சோம், இதுதான் விஷயம். இப்போ இதுக்குண்டான வேலையை செய்யணும். ஏன்னா ஸ்ட்ராட்டஜி நாம தான் செட் பண்ணணும். ஏன்னா என் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு செட் ஆகாது. நான் வந்து இப்படி ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் செயல்படுங்கன்னு சொன்னால் அது பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். ஒருத்தருக்கு புக்கு படிக்கிற ஆற்றல் இருக்கும், அவரை போய் எல்லாரும் புக்கு அவரை வச்சுக்கிட்டு உலகமே புக்கு படிங்கன்னா அது செட் ஆகாது. ஒருத்தருக்கு பேசுகிற ஆற்றல் இருக்கும், அதை வச்சு பண்ண முடியும். உங்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் பாருங்க. வெறித்தனமாக யோசிங்க, புரியுதா? குற்ற உணர்ச்சிக்குள்ளே வாங்க, முதல்ல அந்த குற்ற உணர்ச்சி ஃபீல் பண்ணுங்க. இது என்னுடைய பணி, செய்யலை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யார் குரான் மூலமாக அறிவுரை சொல்லப்பட்டும் அந்த வேலையை செய்யாமல் இருக்காங்களோ அவர்கள் வந்து பாவிகள், அவர்களிடம் நாம் பழி வாங்கி தீர்வேங்கிறான். இப்போ இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் மேலே இருக்கிற இந்த கோபம் அல்லாஹ்வுடைய கோபம் இது. ஏன்னா இவ்வளோ பெரிய தீனை வச்சுக்கிட்டு குரானில் என்ன இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே பார்க்க மாட்டானா, இது பார்க்க மாட்டானா, சில சடங்குகளை எடுத்து நான் பயன்படுத்திக்குவேன், இதை தாண்டி எங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொன்னால் இப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ அல்லாஹ் நம்மளை பழி வாங்கியே தீர்வுன்னு சொல்லி எல்லாம் மிரட்டுறான். அப்போ எதுக்காக அப்படின்னா இந்த குற்றம் நம்ம மேலே இருக்குது. அப்போ நம்மளை மாதிரி பாமரர்கள் என்ன பண்ண முடியும்? நம்ம சிஸ்டத்தில் இல்லை, நம்ம ஒரு கமாண்டிங் பொசிஷனில் இல்லை, நம்மளால் என்ன பண்ண முடியும்னா ஸ்ப்ரெட் பண்ணுறது தான். இந்த நாலேஜை ஸ்ப்ரெட் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ தாக் அந்த தாக்குதலை தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமோ அது செய்யணும். இதுக்கு தான் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வார்னு சொல்கிறாங்க, தெரியுமில்ல? இப்போ இந்த மீடியா வார்ஃபேருங்க, இப்போ நடக்கிறது மீடியா யுத்தம். அதாவது ஒரு கருத்தும் கருத்தும் மீடியாவில் பரப்ப விடப்படும். அவன் இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை போதிக்குமா, நாம வெறித்தனமாக அதுக்கு எதிராக வேலை செய்யணும். அவன் வந்து என்ன சொல்லுவான், என்ஆர்சி பாதிப்பு இல்லைங்கிறானா, அதுக்கு எதிராக நம்ம வேலை செய்யணும். அதில் இந்தந்த செக்ஷனில் இவ்வளோ இவ்வளோ பாதிப்பு இருக்குன்ட்டு அவன் போடுற பொய்களுக்கு எதிராக நம்ம சண்டை போடணும். இதுதான் வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வாருங்கிறாங்க. இப்போ இந்த போர் தான் இந்த இன்ஃபர்மேஷன் யுத்தம். இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தானில் வந்து இந்துக்கள் வந்து ரோட்டில் நடமாட முடியாது, நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யாரு கேட்குறா? தந்தி டிவியோட ரிப்போர்ட்டர் வேணும்னே கேட்குறான். அந்த சைத்தானுக்கு தெரியும் நடக்க முடியும், பாகிஸ்தானுங்கிறது ஒரு மோசமான நாடு, அங்கே முஸ்லீம் தான் நடக்க முடியாது, மற்ற மதத்தினர்லாம் சூப்பராக நடக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேணும்னே ஒரு பார்க்குற நார்மலான ஒரு ஆளுக்கு பாகிஸ்தான் மேலே பேட் இமேஜ் இருக்கும், அதை வந்து கொம்பு சீவி விட்றான். சிம்பி சீவி விட்டா இப்போ நாம போய் ஒரு பக்கத்தில் உட்காந்து, நம்ம டீ கடையில் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பான், என்னப்பா நம்மளை எங்கப்பா துரத்த போறோம், ஆமாப்பா நீ எங்கால பாகிஸ்தானில் துரத்துற இல்லைம்மா. அப்போ அவன் பிரெயினை கழுவுறதுக்காக அந்த சேனல் ரிப்போர்ட்டரும் அந்த ராஜேந்திர பாலாஜியா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிற நாடகம் தான் அந்த டிபேட்டு. நான் இப்படி கேட்பேன், நீ இப்படி பதில் சொல்லணுங்கிறத அங்கே ஃபிக்ஸுங்க. அப்போ அதில் கேட்டு வெறுப்பை விதைக்கிறாங்களே. அடுத்தது என்ன பண்ணணும், நாம பாகிஸ்தானில் இந்துக்கள் பேசுகிற வீடியோக்களே இருக்குது யூடியூப்பில், அதை எடுத்து போட்டு விட்டுணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நல்லா, அதாவது அங்கே ஏழ்மை நிலையில் இருக்கிறது முஸ்லீம்கள் தான், வறுமை கோட்டு கீழே இருக்கிறது யார், முஸ்லீம்கள் தான். மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க, அவங்களுக்கு முழு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இம்ரான் கான் வந்ததுக்கப்புறம்லாம் ரொம்ப வந்து ஃப்ரீடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை பேசணுன்னா அவங்க பொய் உடையுதா? அப்போ அதை பார்த்துட்டு என்னங்கிறான், ஏய் என் கூட இருக்கிறவன் பொய் சொல்கிறான்டா. இந்த கூட இருக்கிற ஒரு ஒரு நார்மல் ஹிந்துவுக்கு என்ன தெரியும்? அடடா இப்போனா மீடியாவே பொய் சொல்லுதா, அப்போ மீடியா எதை சொன்னாலும் நம்பக்கூடாதுன்னு ஒரு ஒருத்தனை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுவீங்களா? அது போதும்ல. அது மாதிரி ஒரு அவன் போய் ஒரு பத்து பேரை சொல்லுவான்ல, அடுத்து ஒரு வாட்ஸ்அப்பில் செய்தி வந்தா ஏய் இதுவும் பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்டான்னு. இது நம்ம வீண் வேலைன்னு நினைக்கிறோம், ஆனால் இதுதான் வேலை. இவன் சொல்கிறான் பாருங்க, இப்போ இந்த இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்கிறார். இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, முப்பத்தி ரெண்டாயிரத்தி சிச்சம் சொச்சம் பேரை நாங்கள் வந்து ஆன்லைனுக்குன்னு வச்சுருக்கோம்.
இந்த வேலை இது தப்பானதை போய் ப்ரொமோட் பண்றாங்க.
ஆ உண்மையை பரப்புறதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வச்சுருக்காங்களாம். அப்போ இவங்க வச்சிருக்கிறது உண்மைன்னா அப்போ நாங்கள் வச்சிருக்கிறது என்னங்கிறான். அப்போ இவன் இப்போ பொய்யுங்கிறாங்க. அப்போ வச்சிருக்கிறது இவங்க பொய், இவங்க பொய்யை பரப்புறதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை ஆன்லைனில் உட்கார வச்சிருக்காங்களாம். அப்போ நம்மளும் இறங்கணும், கிரவுண்டில் இதெல்லாம் இறங்கணும். இதுதான் வேலை.
சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆமாம், சம்பளம் கொடுத்து அஃபீஷியலாக வச்சுருக்கிறாங்க. ஆன்லைனு என்னது இந்த அதுக்கு பேரை நம்ம சொல்லுவாங்களே, I I T wing I T wing I T விங்கில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வந்து சம்பளம் கொடுத்து வச்சிருக்கோம்.
ID ID
பொய்களாக பரப்புறது அப்படி இப்படி. அது ஒரு போராட்டம் கூட சமீபத்தில் ஒரு இது போட்டிருந்ததில்ல, ஒருத்தன் இந்த புர்காவுக்கு மேலே கட்டு போட்டிருப்பான். புர்காவுக்கு மேலே ஒரு கேரளாவில் எங்கேயோ நடந்திருக்க மாட்டிருக்கு அந்த போராட்டம். புர்காவுக்கு மேலே கட்டு போட்டிருப்பா. அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கட்டு போட்டிருக்கா, ஒருத்தன் வந்து அப்படி போட்டவனே போட்டான், இந்த டாக்டரை வந்து நாங்கள் பார்க்கணும் கிண்டலா. இந்துத்துவ அதாவது அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, முஸ்லீம்கள் வருங்க அடியே படாமல் நடிக்கிறாங்க, நாங்கள் அடித்தோம், போலீஸ் அடித்ததாக பொய்யா பரப்புது பாருங்க. புர்காவுக்கு மேலே யாராவது கட்டு போடுவானா? புர்கா இருக்குங்க, இங்கே இருக்கு, புர்காவும் சேர்த்து இப்படி கட்டு போட்டிருக்காங்க. இந்த டாக்டர் எப்படியா டாக்டர் இப்படி கட்டு போடுவானா, இது ஏமாத்துறதுக்காக பரப்புறாங்க, இப்படி தாங்க பரப்புறாங்க அப்படின்னு அவன் போட்டிருக்கான். அதை ஒருத்தன் எடுத்து போட்டிருக்கான். இதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு அது அடையாளத்துக்காக போட்டிருக்காங்க அவங்க. போராட்டத்தின் ஒரு வடிவமாக, போராட்டம் எப்படின்னாலும் பண்ணுவாங்களே, கோவணம் கட்டி போராட்டம், வா எலிக்கறி தின்னும் போராட்டம்ன்ட்டு, அது மாதிரி அடிப்பட்ட போராட்டம்னு சொல்லி அந்த மாணவர்கள் பண்றாங்க.
அடிப்படை
ட்ரெஸ்ஸுக்கு மேலேயும் கட்டு போட்டு அது மாதிரி நிறைய ஆட்கள் நின்றுட்டு இருக்கிற குரூப் போட்டோ எடுத்து அவன் போடுறான். போட்டு பாருங்க, இது வந்து தவறா வந்து போலீஸை வந்து சித்தரிக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த ஆர்எஸ்எஸ்காரர்கள் வந்து இப்படி போடுறாங்க, முஸ்லீம்கள் பொய் சொல்லி போராட்டம் நடத்துறதா சொல்லி போடுறாங்க. இது இந்த கட்டே ஒரு செட்டப்பு தான், நாங்களே அப்படிதான் நடத்தணும், வேணுங்கிறதுக்காக பொய்களை பரப்புறாங்க.
சொல்லி காமிக்கிறாங்க.
இப்போ இது ஒரு வார் நடந்துட்டு இருக்கு, மீடியா வார் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த மீடியா போராளிகளை நம்ம வந்து மாறணும். அப்போ இது ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அப்போ வாய்ப்பு பாருங்கள், உங்களுடைய சூழ்நிலைகள் என்னன்னு பாருங்க. மொத்தத்தில் இதுதான் நாலேஜ் பரப்பணும், ஒரு முஸ் மக்களை எஜுகேட் பண்ணணும், இதுதான் வேலை. வேற எதுவும் வந்து இப்போது இது கிடையாது. இந்த வேலையை நம்ம செஞ்சாலும் எல்லா இடத்துல தப்பிக்கலாம். யார்? நிதிஷ்குமாரா, ரவீஷ்குமாரா? இல்லை இல்லை, அதான் சில சில நேர்மையான ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த என்டிடிவியில் ரவீஷ்குமாருன்ட்டு அவர்லாம் அந்த நிறைய வேலை அந்த உண்மையான தகவல்கள்லாம் நிறைய கொண்டு வராரு. இன்னும் அந்த அந்த யூடியூப்பில் சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய உண்மை வருதுங்க. என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய க இது என்னென்ன பயம் என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் சோஷியல் மீடியாவை இழுத்து மூடிடுவாங்கன்ட்டு. ஏன்னா இவங்க பல ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி பொய்களை பரப்புறாங்க. இவன் சோஷியல் மீடியாவில் ஒரு ஒத்த மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு உடச்சி விட்டுறான். அப்படி நடக்குது இல்லை. இந்த சோஷியல் மீடியாவை கட் பண்ணிட்டோம்னா மறுபடியும் ம மனிதர்கள் வந்து குருடர்களாகிடுவாங்க. வெறும் டிவியில் வர்றது தான் உலகம். அப்போ டிவி என்ன வேணாலும் பேசணும்னு ஆகும். அப்போ அதனால் ஒரு குறிப்பிட்ட ஷார்ட் டைம் தான் நமக்கு டைம் இருக்குது. இருபத்தி நாலுங்கிறதே டவுட்டு தான். அது எல்லாம் எவ்வளோ டைம் தவணை வச்சுருக்கான்னு தெரியல. இவர் அந்த புக்கு இன்னொருத்தர் எழுதுறாரு, அவரும் புக்கு எழுதும்போது கரன்சி பற்றி எழுதும்போது அவரும் அதான் சொல்கிறார். சில சொற்ப பேச்சுரிமையான அந்த காலகட்டத்தில் நான் எழுதுகிறேன் அப்படிங்கிறார். பேச்சுரிமைக்கு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டைம் கொடுத்துருக்கு, அந்த டைமில் நான் எழுதிக்கிறேன், இல்லைன்னா இதே புக்கு நான் கொஞ்ச நாள் கழிச்சு என்னால் வெளியிட முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற அதுதான் சூழ்நிலை. இப்போ அடுத்து வந்து குரல் நடிக்கப்படும். அதான் அமல் செய்ய முடியாத ஒரு இந்த புக்காக வேணால் கொடுங்க, வேணா அது அறிமுகம் வேணால் படிச்சிடலாம். இல்லை இல்லை சகோதரர் ஒருத்தர் இந்த புக்கு கொண்டு வந்திருக்காரு. இது என்னென்னா யுவல் நோ ஹராரி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. அவர் தானே அந்த ஆள். Twenty one twenty one lessons for the twenty first century அப்படின்ட்டு இருபத்தோரு இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்டுடலாம். அது twenty one twenty one lessons for the twenty first century, அதாவது இருபத்தோரு பாடங்கள் இருபத்தோராவது நூற்றாண்டு இது அப்படின்னு சொல்லி இதில் நிறைய விஷயங்கள் யூதர்களுடைய அஜெண்டாவை பற்றியெல்லாம் போட்டிருக்காங்களாமா. இந்த புக்கு கொஞ்சம் பாருங்கள், அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, இன்ஷால்லா அது பாருங்கள். ஏன்னா அது இங்கிலீஷில் இருக்குது, நமக்கு இது சம்மந்தம் இல்லை, அது நீங்கள் பார்த்துங்க இன்ஷால்லா. அது யூஸ்ஃபுல்லான ஒரு புக்காக இருக்கிறதுக்கு இருக்குது. இது அமேசானில் கூட கிடைக்குதுங்கிறாங்க. நிறைய இந்த ஃபாரினில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இங்கிலீஷ் புக்கு நிறைய படிக்கக்கூடிய சகோதரர்கள் இதை பார்த்து யூஸ் பண்ணிங்க. ஏன்னா நிறைய அஜெண்டாஸ் வந்து அவங்க இதில் சொல்லிக்கிறாங்களாமா, அது இப்போ நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறார். அந்த நெடுத்து அந்த கவர்மெண்ட்ஸ் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்களாமா. இந்த புக்கை வந்து பார்த்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிங்க. இல்லை இல்லை இது இன்ஷால்லா அது சென்சார் பற்றி அது வரைக்கும் அந்த தாபத்துள்ளாரில் ஒரு டாபிக் எடுத்து அது ஃபுல்லாக இன்ஷால்லா பேசுவோம். போகலாம், போதும், டைம் ஆச்சு.